அடுத்த ப்ராடக்ட் வந்து நம்ம காப்பர் மேஜிக் லிக்விட் பண்ணியிருக்கோம்.
ம் ம் ம்
காப்பர் க்ளீன் பண்ணுறது. இந்த பிளேயர் பாருங்க, ரொம்ப வந்து கொஞ்சம் பழசுமா இருக்குது. இது க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு மேஜிக் லிக்விட், காப்பர் க்ளீன் பண்ணுற மேஜிக் லிக்விட் இதை வந்து நம்ம தயார் பண்ணி
ம் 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 தேய்ச்சாவே போதும் துணியிலேயே. இது என்ன காட்டன் துணியை வச்சு யூஸ் பண்ணால் போதும்.
போதும் போதும். நல்ல வெள்ளை துணினா நம்ம அதெல்லாம் இல்லைங்க.
ஆ
ரொம்ப ரொம்ப சொன்னோம்னா இது வெளியில் 100 ருபீஸ் விற்கிற பாட்டில் நாங்கள் வெறும் 30 ருபீஸுக்கு தான் கொடுக்குறோம்.
என்னங்க ஒரு 30 ரூபாய்க்கு ஈஸியாக க்ளீன் ஆகுது போலக்கு.
வெள்ளை துணினா நம்ம அதோட அழுக்கெல்லாம்.
Welcome friends, இன்னைக்கு நம்ம வந்து வியாபார உலக சேனல்ல வந்து நிறைய பேர் கேட்டீங்க, ஒரு 500 ரூபா 300 ரூபா லேடிஸ் நிறைய தொழில் பண்ற வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதா வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா போன டைம் சாம்பிராணி இது போட்டோம், நல்லா வரவேற்பு கொடுத்தீங்க. வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அதை அப்படியே சொல்லிருங்க. நம்ம போறோம்.
அடுத்த ப்ராடக்ட் வந்து நம்ம காப்பர் மேஜிக் லிக்விட் பண்ணியிருக்கோம்.
ம் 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 நம்மகிட்ட வந்து ப்ராடக்ட் வந்து 120க்கு மேலே இருக்குன்னு சொல்லிக்கிறீங்க.
காப்பர் க்ளீன் பண்ணுறது. இந்த பிளேயர் பாருங்க, ரொம்ப
அதெல்லாம் வீடியோவில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப எல்லாம் லென்த்தாக போயிட்டு இருக்கும். இப்போ சில பேர் வந்து என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு ஒரு கிளான்ஸாக அப்படி சொல்லிருங்க ஒரு டைம் அப்படி.
நம்மக்கிட்ட வந்து கிளீனிங் பவுடர், வாஷிங் பவுடர், சொட்டு நிலம், ஃபினாயில் தயார் பண்ணுற raw material A to Z, thickener முதற்கொண்டு எல்லாமே இருக்குது.
ம் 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 ம்
அதே மாதிரி liquid detergent, Surf Excel, Ariel, அது மாதிரி நம்மளே லிக்விட் டிடர்ஜென்ட் தயார் பண்ணுறதுக்கு. அப்புறம் டிஷ்வாஷ், விம் லிக்விட் மாதிரி நம்மளே க்ளீனிங் லிக்விட் நம்மளே தயார் பண்ணிக்கலாம்.
ம்
அது மாதிரி அப்புறம் டாய்லெட் கிளீனர், அப்புறமேட்டு ஸ்கேல் ரிமூவர்.
ம் ம் ம்
இப்போ வீட்டில் உப்பு தண்ணி உப்பு கரையாக இருக்கும், அதை ரிமூவ் பண்ணுற லிக்விடு, அதுக்கு ரிமூவ் பண்ணுற பவுடரு, அப்புறம் வேறு சாம்பிராணி, கற்பூரம், சோப்பு, துவைக்கிற சோப்பு, குளிக்கிற சோப்பு, எல்லா சோப்புக்கு உண்டான ரா மெட்டீரியல், மிஷினரிஸ் எல்லாமே இருக்குது.
ம் ம்
அப்புறம் குளிக்கிற சோப்புக்குன்னா வீட்டிலே பண்ணுற மாதிரினா மோல்டு, சிலிக்கான் மோல்டெல்லாம் variety of silicone moulds available. ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் சொல்லலாம்.
ம்
மற்றபடி சிறு தொழிலில் என்ன உங்களுக்கு டவுட்னாலும் என்னை கூப்பிட்டு கேட்கலாம். 35 years experience.
Welcome to Viyabaram Ulagam. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே.
உங்களுக்கு என்னன்னாலும் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். நோ இஷ்யூ.
இப்போ ஒரு முதலீடு 300 ரூபாயிலேருந்து சொல்லியிருக்கிறீங்க. இப்போ இன்னும் டீட்டெயில்ஸ்லாம் நேரில் வந்து பார்த்தோம்னா நம்ம நிறைய பயிற்சி இது மாதிரிலாம் கொடுப்பீங்களா?
பயிற்சிக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது கிளாஸ் கூட நீங்கள் அட்டன் பண்ணலாம்.
ம்
நாமினல் சார்ஜில் தான் பண்ண போகிறோம்.
ம்
அப்புறமேட்டு நீங்கள் ஏதாவது நேரில் வந்தாலும் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்தீங்கன்னா கடையிலேயே உங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுப்போம்.
ஆ
நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். மோட்டிவேஷன் பண்ணுவோம், எப்படி விற்கணும், எப்படி தயார் பண்ணணும், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், எங்கெங்கே பண்ணணும், அதெல்லாம் உங்களுக்கு ஐடியா கொடுத்து உங்களுக்கு நல்ல விதமாக சிறப்பாக செஞ்சிடலாம்.
ம் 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 இந்த ரா மெட்டீரியல்ஸ்லேருந்து பேக்கிங்லேருந்து எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது.
A to Z இருக்குது. இதுக்கு பேக்கிங் பண்ணுற கவர்லேருந்து எல்லாமே வச்சுருக்கோம்.
ம் ம்
அது வழிமுறைகள் ஈஸியாக சொல்லிக் கொடுப்போம். அதை நம்ம சொல்கிறத கைட் பண்ணாலே, ஃபாலோ பண்ணாலே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் வீடியோ லென்த்தாக தான் போயிட்டு இருக்கோம். நம்ம வரக்கூடிய வீக்லி அதை மந்த்லி மந்த்லி பார்த்தீங்கன்னா நம்ம santha இருந்து ஃபுல்லாக வீடியோ வந்துட்டு இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா தாராளமாக வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்க அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் பார்க்குறீங்க ப்ராடக்ட்லாம் நிறையா இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டாஃப்ஸுங்களால அட்டன் பண்ண முடியாது. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனாலும் தாராளமாக அவங்க வாட்ஸ்அப் மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்சல் வந்து ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் எத்தனை நாள் நான் போவோம், 1 or 2 டேஸில் போயிடும்.
1 or 2 டேஸில் ரீச் ஆகிடும். ரீச் ஆகிடும்.
அது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளில் போயிடும். சப்போஸ் வேலையாக இருந்துச்சுன்னா 2 நாள் கூட ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்க்குறது இருந்தால் உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அட்ரஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம். அப்படி இல்லை நேரில் வர முடியலன்னா ஆன்லைன்லேயும் நீங்கள் தொடர்பு கொண்டுக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளார போய் என்னென்ன ப்ராடக்ட் என்னென்ன ரா மெட்டீரியல்ஸ் கலக்கிறாருன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற வந்து பித்தளை பொருட்கள், பித்தளை சாமி, இது மாதிரி தாம்பூலம், இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து அட்டால் மேலே போட்டு வச்சிருப்பீங்க. எல்லாம் கரை படிஞ்சிருக்கும். ஒரு 10 வருஷம் கழிச்சு 15 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா எடுத்து நம்ம எடைக்கு போடுற மாதிரி தான் இருக்கிற சூழ்நிலை இருக்கும். ஏன்னா வந்து நிறைய பேர் என்ன நினைப்பீங்க, நம்மளால தேய்க்க முடியல, வேலை செய்ய முடியல, அதுக்கு உண்டான கெமிக்கல் நம்ம அதிகமாக வாங்க முடியல அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ இங்க பார்த்தீங்கன்னா நம்ம சாந்தா ஏஜென்சில பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபாயில இருந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக க்ளீன் பண்றது எப்படி அப்படிங்கறத நம்ம கிட்ட காமிச்சிருக்கிறாங்க. வீடியோ ஃபுல்லா நீங்க பார்த்துருந்தீங்கன்னா
ப்ராடக்ட் வந்து நம்ம காப்பர் மேஜிக் லிக்விட் பண்ணியிருக்கோம்.
ம் ம் ம்
காப்பர் க்ளீன் பண்ணுறது. இந்த பிளேயர் பாருங்க, ரொம்ப வந்து கொஞ்சம் பழசுமா இருக்குது. இது க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு மேஜிக் லிக்விட், காப்பர் க்ளீன் பண்ணுற மேஜிக் லிக்விடு இதை வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம்.
ம் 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 ம்
இதை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு கொஞ்சமாக எடுத்து ரொம்ப திக்காக இருக்கும் துணியில் அப்படி தொட்டு
ம் சும்மா மேலாக அப்படியே தேய்ச்சாவே போதும் துணியிலேயே. இது என்ன காட்டன் துணியை வச்சு யூஸ் பண்ணா போதும்.
போதும் போதும். நல்ல வெள்ளை துணினா நம்ம அதோட அழுக்கெல்லாம் தெரிஞ்சிடும்.
கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் 10 வருஷம் க்ளீன் பண்ணாத இதாக இருந்தால் கூட ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதே
பொழுது க்ளீன் பண்ணதை பாருங்க, முன்ன பின்ன இருக்கு ஃபுல்லாகவே. நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணோம்னா பண்ணலாம். நம்ம வீடியோ வந்து ஷார்ட்டாக முடிக்கிறதுக்கோசரம் நம்ம வந்து சிம்பிளாக முடிச்சிருக்கிறோம்.
பேக்கிங்கில் கொடுக்குறோம். நீங்கள் இதை அப்படியே வாங்கி சேல் பண்ணிக்கலாம், நல்லா ப்ராஃபிட் கிடைக்கலாம்.
இது இப்போ பாட்டில் என்ன ரேட் வரும்? ஒரு 500 1000 வருங்களா?
அவ்வளோலாம் இல்லைங்க.
ஆ,
ரொம்ப ரொம்ப சொன்னோம்னா இது வெளியில் 100 ருபீஸ்க்கு விற்கிற பாட்டில் நாங்கள் வெறும் 30 ருபீஸுக்கு தான் கொடுக்குறோம்.
என்னங்க ஒரு 30 ரூபாய்க்கு ஈஸியாக க்ளீன் ஆகுது போலக்கு.
புதுசு மாதிரி ஆகிடும்,
நாமெல்லாம் வந்து வெள்ளியில் பித்தளையெல்லாம் இருக்கிறதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணோம்னா கிட்டத்தட்ட சார்ஜஸே ஒரு 500 ரூபாய்க்கு பக்கமாக வரும் போலக்கு.
சுத்தமாக அழுக்கெல்லாம் வந்துடும், எல்லாமே க்ளீன் ஆகிடுச்சு, பளிச்சுன்னு புதுசு மாதிரி ஆகிடும்.
ஆ ஆ ஆ
இந்த பளபளப்பு எப்படியும் 1 வீக் 10 டேஸ்க்கு இருக்கும். நல்ல குவாலிட்டியான magic clean, copper magic cleaner.
ம் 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 ம்
இது நம்ம உங்களுக்கு ப்ராடக்டாகவும் தரோம். நீங்கள் ரெடி பண்ணோம்னா இதுக்கு உண்டான கிட்டு கொடுக்குறோம்.
ம்
எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணுவோம். அதாவது உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே சொல்லி கொடுத்து உங்களை நாங்கள் கைட் பண்ணுறதா எங்களுக்கு வேலை. உங்களை வந்து ப்ரமோட் பண்ணி நல்ல பிஸ்னஸ் மேனாக மாற்றுறதா எங்களுடைய வேலையே.
ம் சரிங்கண்ணா, இப்போ நம்ம இதெல்லாம் பார்க்குறோம். சில பேர்த்துக்கு அந்த இதெல்லாம் தொழிலெலாம் தெரியும், ஆல்ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மெட்டீரியல்ஸ்லாம் ஆன்லைனில் வேணும்னா அனுப்பிச்சி விடுவீங்களா நீங்கள்?
கண்டிப்பாக யார் எங்கேருந்து நம்ம எல்லா ஊருக்கும் அனுப்பிட்டு இருக்கோம். ஆல்ரெடி 35 இயர்ஸ் அந்த ஃபீல்டில் இருக்கிறோம்.
ஆ ஆ
எந்த ஊர்லேருந்து கேட்டாலுமே நம்ம கொரியர் பண்ணிடலாம்.
ம் ஓகே ஓகேண்ணா.
ஆன் டேட்லேருந்து கொரியர் பண்ணிடலாம். சப்போஸ் ஒரு நாள் மிஸ் ஆனால் மறுநாள் பண்ணிவிடுவோம்.
ம்
99% ஆன் டேவே பண்ணி விட்ருவோம்.
சரி சரிங்க.
மதியம் ஈவினிங்குள்ளார வர ஆர்டர் எல்லாமே 8 o'clock courier பண்ணிடுறோம். எல்லாமே Back பண்ணி கொரியர் பண்ணிடுறோம்.
8 o'clock. சரி, வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னாவே தெரியும் இதனோட ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து கிடைக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்டயே எல்லாம் கிடைக்குது. என்னென்ன ரேட்டில் இருக்குது, என்னென்ன சைஸில் வந்து அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ் தெரியும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இவங்களோட ஷாப்போட அட்ரஸ், லொக்கேஷன், மேப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். சேலத்தில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தோ சேலம் வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து அப்படியே பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா போதும், ஃபுல்லாக வந்து பிக்கப் பண்ணிக்குவாங்க. அப்படி இல்லைன்னா லொக்கேஷன் மேப் மூலிமா நீங்கள் வந்து ஷாப்பை ரீச் பண்ணிக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்ககிட்ட இது மட்டும் இல்லைங்க, நிறைய ப்ராடக்ட் இருக்குது. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.